டெல்லியில் 27 ஆண்டுகளுக்கு பிறகு மாபெரும் சரித்திர வெற்றியை பெற்றிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. நல்லாட்சி கொடுத்த அடையாளம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் தொடர்ச்சியான வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு தடைகளை தாண்டி நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும், பாஜகவால் தான் முடியும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட ஆம் ஆத்மி கட்சிகளுக்கு வாய்ப்பை கொடுக்காமல் பாஜகவால் தான் அது முடியும் என்ற நம்பிக்கையோடு பாஜகவிற்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். டெல்லி வாசிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்ற அதே வேளையில் இலவசங்களை மட்டும் நம்பியிருக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் மக்கள் நலத்தை மக்களை சென்று சேர்வதற்கான ஏற்பாட்டோடு பல்வேறு திட்டங்களை பாரதிய ஜனதா கட்சியினர் செயல்பட்டு சொன்னதை செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு, அதுவும் குறிப்பாக யமுனையை சுத்தம் செய்வோம், டெல்லியிலே இருக்கின்ற சுகாதார சீர்கேட்டை சரி செய்வோம், கொட்டி கிடக்கின்ற குப்பை பிரச்சனைக்கு தீர்வு காணுவோம் என்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வார்த்தையை நம்பி ஒன்றாக ஒருங்கிணைந்து உழைத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை, நிர்வாகிகளை நம்பி கிடைத்திருக்கின்ற கொடுத்திருக்கின்ற இந்த வாய்ப்பு டெல்லிக்கும் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்தியாவின் தலைநகர் நீங்கள் ஜொலிக்கப் போவதை காணப்போகின்றீர்கள். ஊழலற்ற நிர்வாகத்தை தருவோம் என்று சொல்லிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மதுபான கொள்கையிலே செய்த மாபெரும் ஊழல் டெல்லி மக்கள் ஊழலுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதை நிரூபித்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஊழலற்ற கட்சி என்பதை டெல்லி மக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இனி இந்தியா முழுவதும் டெல்லி என்கின்ற ஆட்சியை கைப்பற்றுகின்ற இந்த நிகழ்வு தமிழ்நாட்டிற்கும் கூட ஒரு மிகச்சிறந்த முன் உதாரணமாக அமையும்.